அனைவருக்கும் வணக்கம். நம்மில் பலர் சளி பிடித்தால் அதை சாதாரணமாக நினைத்து தற்காலிகமாக ஏதேனும் மாத்திரையை எடுத்துக்கொண்டு விட்டுவிடுவோம். சளி ஒருவருக்கு அடிக்கடி பிடிக்குமானால் அவர்கள் சற்று அதிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் சளி உடலில் அளவுக்கு அதிகமாக சேர்ந்தால்தான் அடிக்கடி சளி பிடிக்கும். ஒருவருக்கு இருமல் அல்லது சளி 3 வாரத்திற்கு மேலாக இருந்தால் அவர்கள் சற்றும் தாமதியாமல் உடனே மருத்துவரை அணுக வேண்டியது அவசியம். ஏனெனில் இதை அப்படியே விட்டுவிட்டால் அது ஆஸ்துமா, நிமோனியா அல்லது பல்வேறு நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். சில நேரங்களில் சளி பிடித்து உடனே சரியானது போல் இருக்கும், ஆனால் மீண்டும் சளி பிடிக்கும். இப்படி விட்டுவிட்டு சளி பிடிக்குமானால் அதை அப்படியே சாதாரணமாக விடாதீர்கள். இதுவும் சளி உடலினுள் தீவிர நிலையில் உள்ளதைதான் குறிக்கிறது. சளி வெளியேறும் போது அதன் நிறம் வித்தியாசமாக இருந்தால் உடலினுள் ஏதோ பெரிய பிரச்சனை உள்ளது என்று அர்த்தம். பொதுவாக சளியின் நிறம் வித்தியாசமாக இருப்பதற்கு காரணம் வெள்ளை அணுக்கள் உடலை தாக்கிய கிருமிகளுடன் பயங்கரமாக எதிர்த்து போராடுவதுதான். சளி பிடித்திருக்கும் போது கண்களிலிருந்து அடிக்கடி நீர் அதிகமாக வடிந்தால் அது சளி மோசமான நிலையில் உள்ளது என்று அர்த்தம். சளி பிடித்திருக்கும் போது மூச்சு விடுவதில் மிகுந்த சிரமத்தை உணர்ந்தால் ஆஸ்துமா தாக்குதலுக்கான வாய்ப்புகள் உள்ளது என்று அர்த்தம். இந்நிலையில் உடனே மருத்துவரை அணுகி சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சளியோடு உடலின் குறிப்பிட்ட பகுதிகளில் கடுமையான வலி அல்லது அழுத்தத்தை உணர்ந்தால் கவனமாக இருங்கள். உதாரணமாக சைனஸ் தொற்றுகள் கடுமையாக இருந்தால் அது மூச்சுக்குழாய் அல்லது பற்களை கூட தாக்கும். குமட்டல், வாந்தி அல்லது வயிற்றுப்போக்கு போன்றவை சளி பிடித்திருக்கும் போது சேர்ந்திருந்தால் அது உடலினுள் ஏதோ தீவிர பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம். சளி பிடித்திருக்கும் போது கடுமையான தலைவலி, காய்ச்சல் மற்றும் கழுத்து பிடிப்புகள் போன்றவை இருந்தால் அது மூளை உறையழற்சி இருப்பதற்கான அறிகுறியாகும். சாதாரண சளி உடல் வலியை உண்டாக்காது. ஆனால் காய்ச்சலுடன் சளி பிடித்திருந்தால் அது தசை மற்றும் உடல் வலியை உண்டாக்குவதோடு மிகுதியான சோர்வு மற்றும் குளிர் நடுக்கத்தை உண்டாக்கும். இதுவும் சளி மோசமான நிலையில் உள்ளதென்று அர்த்தம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.